பெரியார தொட்ட நீ கெட்ட, திராவிடத்தை நீ தொட்ட கெட்ட. தமிழ்நாட்டுல அப்படி ஒரு அரசியல் இருக்குது.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
அதனால விஜய்
பெரியாரால் கெட்ட, திராவிடத்தால் கெட்ட அப்படிங்கிற ஒரு அரசியல் இருக்கு. ஆமா, பெரியாரால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவுகளே அப்படின்னு ஒரு அரசியல் இருக்குல்ல.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஆமா, தமிழை சனியன் என்று சொன்னவர் எனக்கு பெரியாரா எப்படி இருக்க முடியும்?
பெரியார்
வேலைக்காட்ட ஆங்கிலத்துல பேசணும்னு எனக்கு எப்படி பெரியாரா இருக்க முடியும்?
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா?
நான் தமிழன், 50,000 ஆண்டுக்கு மூத்த தமிழன். என்னை நீ திராவிடன் திராவிடன் சொல்ற. கன்னடம் பேசினா கன்னடரு, தமிழ் பேசினா திராவிடர். எனக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி பேச வச்சிடாதீங்க நீ.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
பெரியார் இந்த நிலத்துல போராடினாருங்கிறது. ஆனா நீங்க வந்து மொத்தமா கொண்டு கொடுக்கும் போதுதான் அவர் எவ்வளவு முரண்பாடு மூட்டையா வாழ்ந்திருக்காரு. இந்தியை எதுக்குறாரு, அப்புறம் வந்து ஆதரிக்கிறாரு, திருப்பி எதுக்குறாரு, தமிழ் சனியன் ஒளிட்டுக்கிறாரு, திருக்குறள் மாநாடு போடுறாரு. அவர் வந்து ஒரு ஒரு முரண்பட்ட மனிதராக தான் வாழ்ந்திருக்காரு.
என்னடா இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா?
இல்ல ஒரு பேச்சுக்குப்பா.
ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
கமலு பாதி ரஜினி பாதி கலந்து செய்த கலவை நான். உள்ளே கமலு வெளியே ரஜினி, விளக்க முடியா நடிகன் நான்.
எந்த சமூக நீதியை காப்பதற்காக பெரியார் அவர்கள் போராடினாரோ, ஏன் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவருக்கு பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்துல நிறுவனராக போடல? ஏன் மணியம்மைக்கு கொடுத்தாரு?
நீங்க அந்த பொண்ணை வச்சிருக்கிறது தொண்டர்களுக்கு பிடிக்கல.
அவனுக்கு பிடிக்கலன்னா விடு, எனக்கு பிடிக்குது. இங்க பார், இவ தலைவி, நான் தலைவன், நாங்க தான் கட்சி, கட்சி தான் நாங்க. இஷ்டம் இருக்கிறவங்க இருங்க, இல்லன்னா வெளியில போங்கடா நாய்ங்களா.
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
வாரிசாக மணியம்மை தவிர்த்து விட்டு ஒரு பட்டியல் சமூகத்தை கொடுத்திருந்தா எவ்வளவு பெரிய மாற்றம் உருவாயிருக்கும்.
இல்ல, பெரியார் புரட்சி மீதும் பெரியாரினுடைய சமூக விழிப்புணர்வு மீதுமே நீங்க சந்தேகப்படுறீங்க இன்னைக்கு.
ஆமா,
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இல்ல, நான் இன்னும் நிறைய பெரியாரை பற்றி நான் படித்தவன், அதனால நான் சொல்றேன்.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
ஒரு புகைப்படம் எடுக்கணும் ஐயா உங்களோட அப்படின்னு பெரியார் கிட்ட கேட்கும்போது அரை என்ன கொடுன்னு கேட்டாராம்.
மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா, இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
அரைநாள்லாம் வந்து கொடுக்க முடியாதுங்க, என்கிட்ட இல்லைங்க காசு இல்லை, அப்ப போட்டோ எடுக்க முடியாது, கிளம்பு நீ. நடந்த உண்மையா?
இருக்க அரிசியை கூட நோண்டி நோண்டி திம்பீங்களா? ஏன்டா இப்படி காசு காசுன்னு பிச்சு புடுங்குறீங்க?
பின்னாளில் அவர் ஒரு உயர் அதிகாரியா வந்தபோது ஒரு கல்லூரி கட்டுவதற்கு அவர்கிட்ட போய் நிதி கேட்க போயிருக்காங்க, வாரி கொடுத்திருக்காரு.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
என்னங்கய்யா அன்னைக்கு அரணே இல்லாம ஒரு போட்டோ எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, இன்னைக்கு வந்து நீங்க ஒரு கல்லூரி கட்ட இப்படி வாரி, யோ இதுக்குதாயா நான் அதெல்லாம் வாங்கினேன்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
யோ இதுக்குதாயா நான் அதெல்லாம் வாங்கினேன்.
எந்த கல்லூரி?
திருச்சியில ஒரு கல்லூரி கட்டினது.
திருச்சியில எந்த கல்லூரி?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
கல்லூரி எங்க திருச்சியில பிசபூர் காலேஜ் இருக்கு, ஜமால் முகமது காலேஜ் இருக்கு, ஹோலி கிராஸ் இருக்கு.
நானும் அதை நான் மேற்கோள் கட்டி நான் எடுத்து உங்களுக்கு சொல்றேன். நான் இது நடந்த உண்மைங்க.
நீங்க திமுக சொல்ற மாதிரி ஓலா கேப்லாம் அங்க ஓட்டிடாதீங்க. என்னன்னா இப்படித்தான் ஒரு முறை பெரியார் சென்று கொண்டிருக்கும் பொழுது என்ன போயிட்டு இருக்கும்போது ஒண்ணும்ல நடந்து போயிட்டு இருந்தாருமாங்க.
என்னது இது, இன்னைக்கு ஊருக்குள்ள ஒரு வேலையும் காணா, ஊரே ஒரே மயான காட்சி அளிக்குது.
தன் சொத்தை காப்பாத்த கல்யாணம் பண்ணவர் சமூக நீதி காத்தவர்.
இல்லைங்க, பெரியார்
30 வயது பெண்ணை திருமணம் செய்தவர் பெண்ணியே.
நீங்க
அப்புறம் எதுக்கு அண்ணாதுரை கட்சியை விட்டு திராவிட இயக்கத்திலிருந்து வெளியே வந்தாரு? கல்யாணத்தை காட்டி தான் வெளியே வந்தாங்க.
18 வயது மேல் உள்ள பெண்களுக்கு தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. ஆனா எங்க ஊர்ல அப்படியா பண்றாங்க? பள்ளிக்கூடம் போற பிள்ளைலாம் முடிச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க மேடம்.
ஏன்டா கெழுட்டு நாயே, நாடி நரம்பெல்லாம் ஆடி போச்சு, உனக்கு இளம ஊஞ்சல் ஆடுதா? காட்டுறா பாக்கலாம்.
எங்க பெரியவரை திட்டுறீங்க?
ரெண்டு கண்ணும்னு சொல்றாருனாவே அவர் திராவிடம் இங்க வேணும்.
அது கான்னு சொல்லக்கூடாது, அப்பூ. அதாவது என்ன சொல்றேன்னா, ஒன்னு கண்ணு தமிழ் தேசியம் கண்ணு, இன்னொன்னு புண்ணு.
அப்ப நான் பாலா?
நீ பால் இல்ல பூனை.
ஏன் திராவிடம்னா உங்களுக்கு அவ்வளவு வெறுப்பா இருக்கு? திராவிடம் கட்டாயம் நம்ம பேசியே ஆகணும், பெரியார் திடலுக்கு நம்ம போயே ஆகணும், பெரியாருக்கு மரியாதையே செலுத்தி ஆகணும்னு.
மாப்பி அதை கூட இதுக்கு தான் இந்த நாய் இந்த கத்து கத்தி இருக்கு. இந்தா கவிட்டு ஓடு, அப்படி ஒரு ஓரமா போய் வச்சு தின்னு.
சிந்தனையில் இருக்கீங்க.
என்ன இப்ப உங்களை தமிழர்களை போய் விஜய் இப்ப கொச்சப்படுத்திட்டாரு சொல்லுங்க, என்னங்க இது? நானும் தமிழர் தான், நீங்களும் தமிழர் தான், என்ன கொச்சப்படுத்திட்டாரு?
அப்புறம் ஏன் திராவிடன்? அப்புறம் எதுக்கு திராவிடன் சொல்லுங்க? நீங்களும் தமிழ நானும் தமிழ் அப்படின்னா எதற்கு திராவிடன் இங்க? யார் அவன் திராவிடன்?
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
மச்சான் ஐயமே ஒரு பார்த்தா
போடா.
ஓ, கால்டுவலுடைய ஆய்வுல திராவிட அடையாளத்தை கொண்டு வந்து திணிக்கிறாப்ல. வேற யாரும் இங்க திணிச்சது? கால்டுவெல் தான் திணிச்சாரு, வேற யாரும் இங்க திணிக்கல. அந்த அந்த பொய் அடையாளத்தை
கால்டுவெலுக்கு முன்பு இருந்தே திராவிடம்ன்ற சொல்லாடல்
அது எங்க சொல்லாடல் இருந்துச்சு சொல்லுங்க? தமிழ் சங்க இலக்கியத்துல இருக்கா சொல்லாடல்? சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஆரியத்தை வீழ்த்த ஆரியம் நம்மை அடிமைப்படுத்த நினைத்த போது திராவிடம் நம்மை காப்பாற்றியது.
தன்மானம் இருக்கக்கூடிய ஒரு திராவிடமாக இருந்தது என்றால் முதலில் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்? எப்படி திராவிடம்ங்கிற ஒரு சமஸ்கிருத பேரை நம்ம தாங்கிறதுன்னு கேட்டிருக்கணும்.
ஆரிய எதிர்ப்புக்கானதுங்க.
என்னங்க ஆரியத்தை எதிர்த்தாங்க? அப்ப திமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கும் போது என்ன நடந்திருக்கணும்? திமுக ஒரு ஆரிய அடிவரடி கூட்டம்னு சொல்லியிருக்கணுமா, சொல்லியிருக்க கூடாதா? அதே RSS கலைஞர் கருணாநிதி அவர்கள் திராவிட இயக்கம் போல அதுவும் ஒரு சமூக இயக்கம்னு சொன்னாரா இல்லையா?
அந்த நாய் காலையில செருப்படி 5 விழும்னு சொல்லி வை.
இந்த புலப்புழைக்கிறது கீழே கிடக்கிற அசிங்கத்தை திருட்டு போயிடலாம். டேய் வாயை தொட்டு பேசடா.
இல்ல நாங்க போய் பேசிக்கிட்டு இருக்கோமா, இல்ல நீங்க மாத்தி பேசுறீங்களா சொல்லுங்க நீங்க. அப்ப அது ஆரியத்துக்கு துணை போறது இல்லையா?
பொழந்துட்டு போயிட்டு அப்படியே
அப்புறம் அந்த விலைக்கு போறது ரொம்ப அசிங்கமா விலை
மாதிரி போயிட்டா நீ.
என்னங்க பேச்சு இது? அப்ப நீங்க கூட்டணி வைக்கும் போது
வாழ்நாள் இறுதி வரை அவர் RSS எதிர்ப்பாளராக தாங்க தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாரு இருந்தாரு.
அப்புறம் எப்படி கூட்டணி வந்துச்சு? எப்படி கூட்டணி ஆட்சி வந்துச்சு?
அன்றைக்கு ஒரு காலகட்டம் நமக்கு, அன்னைக்கு ஒரு தேவை, அன்றைக்கு ஒரு அரசியல்
அன்னைக்கு சோரம் போயிட்டாங்க. அன்னைக்கு ஆரியர்கள் காலில் விழுந்து கொஞ்சம் நக்கி கொண்டார்கள்.
அங்கேயுமே
அவர்தான் கலைஞர் அஞ்சுக செல்வர்.
அவங்களுக்கெல்லாம் திராவிடம் இனித்தது.
ஆமா, நோயை பற்றி உண்மையான தன்மை அறியும் போது தான் அந்த நோயின்னு கண்டுபிடிக்க முடியுது.
இன்னைக்கு கசக்குது.
நோய்
இன்னைக்கு உங்களை எல்லாம் திடகார்த்தமா வளர்த்து விட்டதே அந்த திராவிடத்துல இருந்து அவங்க வந்தவங்க தானே வளர்த்து விட்டுறாங்க உங்களை.
என்னங்க பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நாங்களாம் திடகார்த்தமா இருக்கணும், அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல படுத்திருக்கோம் யார் வளர்த்தது சொல்லுங்க நீங்க சொல்லுங்க.
அழுகாதடா அழுகாதடா.
இப்ப நாங்க திடகார்த்தமா இருக்கோம், அதனால திராவிடம் வளர்த்துச்சு. இப்ப ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறவங்க, ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்களா, அவங்கள பிச்சை எடுக்க விடுறது திராவிடம் சொல்லுங்க சொல்லுங்க நீங்க. இப்ப
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
என்ன பேச்சு இதெல்லாம்? எதுக்கு இந்த அளவுக்கு முட்டு கொடுத்து நம்ம யாரை காப்பாத்த போறோம்? ஆஃப்டர் ஆல் இந்த திமுக காப்பாத்தி நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பெரிய கேடு செய்யணுமா? என்ன கேக்குறேன்.
நான் அந்த பக்கம் போறப்ப வரப்ப அந்த நேர பையன் உன் குடும்பத்தை டாரு டாரா கிழிக்கிறான். உன்னை மட்டும் கிழிச்சா பரவாயில்லடா, என் குடும்பத்தை சேர்த்து வேற கிழிக்கிறான்.
அதெல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. வசதியான குடும்பத்துல பிறந்தாரு, ஒரு ஜமீன்தாரி குடும்பத்துல தான் அவர் பிறக்கிறாரு. அவர் நல்ல ஒரு ஈவேரா போலவே நல்லா ஜாலியா வாழ்ந்த ஒரு நபர் தான். அவர் படிக்க போறாரு, இதெல்லாம் போறாரு. நீங்க ஈவேரா மாறினா உடனே மூஞ்சி உங்களுக்கு ஏன் அப்படி மாறுதுன்னு தெரியல.
சரி, இல்லன்னா அது ஒழுங்கா சொல்ல, ஏன் மூஞ்சி மாதிரி வச்சிருக்க?
சொல்றேன்.
இல்ல, நீங்க தனி மனித விமர்சனத்துக்கு ஆட்படாதீங்க.
இப்ப என்னங்க ஈவேரா, நீங்க தான் பகுத்தறிவு தந்தைங்கிறீங்க, அவர் மாதிரி சொன்னோம்னா ஏங்க கோச்சுக்கிறீங்க?
பகுத்தறிஞ்சு பேசுறேன்ற.
ஆமா, நான் சொல்றேன், பகுத்தறிவோட இருந்த ஒரு
பெரியாரை விட இங்க அறிவுஜீவிகள் யாரும் கிடையாதுங்க.
வாங்க தங்கச்சிங்களா, அந்த வழக்கு பார்த்துட்டு வாங்க, அந்த பக்கம் வாங்க.
அப்ப ஏங்க மூஞ்சி மாறுது உங்களுக்கு? பெரியார் போல வாழ்ந்தவர் வளர்ந்தவர்னு சொன்னோம்னா உங்களுக்கு ஏன் முகம் போகுது கோணலா?
சத்யராஜ்
உள்ள அழுகிறேன், வெளிய சிரிக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.